விக்கிரவாண்டியில் எந்த அளவுக்கு கூட்டம் கூடியதோ ஏறக்குறைய அதே அளவிற்கு இங்கேயும் கூடியிருக்கிறது. நான் நண்பர்கள் மூலமாக கேட்டறிந்ததில் ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நிச்சயமாக அங்கே இருந்திருப்பார்கள் என்று தான் சொல்கிறார்கள். மிக அதிகமாக சொல்வதானாலும் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் அந்த இடத்தில் கூடினார்கள் என்று வைத்து கொண்டால் கூட அது ஒரு மிகச்சிறந்த கூட்டம்தான். கூட்டம் கூடுவது என்பது இன்றைய நிலையில் பெரிய விஷயம் இல்லை. ஏனென்றால் எல்லா கட்சிகளுமே அவரவர் வலிமைக்கு ஏற்றாற்போல் பணத்தை இறைத்து பேருந்துகளை வாகனங்களை கொடுத்து பல்லாயிரக்கணக்கில் ஒரு இடத்தில் மக்களை கொண்டு வந்து குவிப்பதை இன்றைய அரசியலாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் இந்த கூட்டம் வித்தியாசமானது என்பதை நாம் மனச்சான்றோடு ஒப்புக்கொள்ள வேண்டும்.